மழைக்கால உணவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மழைக்காலத்தில் நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய கீரைச்சாறு. கீரைச்சாறு என்றால் கீரை சூப்பு தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து, ஜீரகம் மணம் வந்ததும் அஞ்சு பல்லு பூண்டு ஒரு பச்சை மிளகாயை க்ரஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுவும் மணம் வந்ததும் பத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து, வெங்காயம் வதங்கினதும் ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி பொடியாக நறுக்கி அதையும் அதில் சேர்த்து வதக்கணுங்க. அதை கொஞ்சம் வதங்கி வந்ததும் ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொதிக்க விடுங்க. நல்லா கொஞ்சம் கீரை வெந்து வரும்பொழுது நூறு எம்எல் திக் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய இந்த மழைக்கால கீரைச்சாறை மிட்டே சூப்பாக நீங்கள் குடிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.